ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீம் தனநாயிகாகே ஸ்வர்ணகர்ஷண தேவியாகே சர்வதாரிதாய நிவானையாய் ஓம் கிரீம் ஸ்வாய. காலபுருஷனுக்கு 12வது ராசி அயன சுகபோகங்களை தரும் ராசி மீனராசி. சுகபோகங்களை அதிகம் அனுபவிக்கும் ராசி. உலகில் நீர்வள ஆதாரத்தை கொண்டது. உபயராசிகளின் 4வது ராசி. மற்றவரை வாழ வைத்து மற்றவரை வாழ்க்கைக்கு ஏணியாய் தோணியாய் வாழும், இயற்கையிலே கொஞ்சம் நீர்நிலைகளில் வாழ்பவரும், ரோஜா கூட்டத்தில் தலைவனாய் வாழ்பவரும், ராஜா போன்றவரும், மிடுக்கான தோட்டமும் எடுப்பான காந்த சக்திகளை போன்றவரும், மிகவும் ராஜ யோகம் பெற்றவரும் யோகம் பெற்றவரும் ஆகிய பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர். காலபுருஷனுக்கு இந்த 12ஆம் வீடு தான் சுக்கிர பகவான் சுகபோக நாயகன் உச்சமடையும் அருமையான வீடு, அயனபோகத்தின் வீடு. இந்த எழில் கொஞ்சம் அருமையான இந்த 12ஆம் வீட்டுக்குரிய சுக்கிரபகவான் உச்சம் இங்குள்ள குரு பெண் குருவாகவே கருதப்படுகிறார். இப்படிப்பட்டவர்களுக்கு வாழ்க்கையில் இன்னும் 5 வருட காலங்கள் ஏழரை சனியால் உடல்நிலைகளில் உபாதைகளும் பாதிப்புகளும் ஏற்படத்தான் செய்யும். மிகவும் நீங்கள் வாகனங்களில் மிகவும் கவனமாக செல்லவும், வாகன விபத்தை தவிர்க்க நீங்கள் மிகவும் சாதுரியமாகவும் சனி பகவானை அதிகம் நீங்கள் வழிபட வேண்டும். சனி பகவானுக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபமிட்டு சனி பகவானை மனதார துதித்து வழிபட வேண்டும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாகா நேரையில், சச்சரவின்றி சாகா நேரையில் இச்சகம் வாழ என் அருள் தாத்தா என்று மனதால் நீங்கள் சனி பகவானை துதிக்கும் பொழுது இந்த ஏழரை சனியிலிருந்து விடுதலை கிடைத்து நீங்கள் நிம்மதியால் பெருமூச்சு விடுவீங்க. உங்கள் ராசிநாதன் உங்கள் ஜீவனாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் உட்கார்ந்து அவருடைய 5வது பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ஆயுள் பெருகும். உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்டும், எதிர்பாராத வழியில் பணவரவு கிட்டும், புதலி யோகம் கிட்டும், லாட்டரி யோகம் கிட்டும். அவருடைய ஜீவனாதிபதி 10ஆம் இடத்து அரசாங்க வழி ஆதாயமும், அரசாங்கத்திலிருந்து நல்ல அப்பாயின்மெண்ட் ஆர்டரும், சிலருக்கு அரசாங்க வேலையும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப் போகின்றதை மீனராசினருக்கு. மேலும் அவருடைய 9வது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் கும்பமனையை பார்க்கும், உங்கள் ராகுவை பார்க்கும்போது சுப செலவு நடக்கும். சில வீடு கட்டி குடிபெறுவார்கள், சில வீடு கட்டவருக்கு அஸ்திவாரம் செய்வார்கள், சில சுப செலவுகளை பணத்தை வாரிகரித்து புதிய அடுக்குமாடி வீடு கட்டும் யோகத்தை இந்த காலகட்ட மீனராசிகள் செய்துவார்கள். சில குழந்தைகளுக்கு சுப செலவை செய்வார். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்ட ஜூன் மாத சுப செலவு நடக்கக்கூடிய மிக பெரும் யோகமான மாதம், யோகமான காலம், யோகமான நாட்கள் இவை. மேலும் உங்கள் ராசிக்கு 2க்கும் 9 கூடிய செவ்வாய் பகவான் அவர் நீச்சம் நீங்கி அவர் சூரியமனை என்று சொல்லக்கூடிய சிம்மராசியிலிருந்து அவர் கும்பமனையை பார்க்கும் பொழுது சுறுசுறுப்பாக கட்டடக்கட்டு யோகமும் மண்மனை யோகத்தையும் இந்த செவ்வாய் பகவான் இந்த காலகட்டங்களில் புதிய செங்கல் எடுத்து வைக்கும் அளவுக்கு உங்களுக்கு வீடு கட்டி யோகத்தை கொடுத்து விடுவார். உங்கள் ராசிக்கு 4இல் இருந்து கொண்டு 10ஆம் பார்க்கக்கூடிய சூரிய பகவான், குரு பகவான், புதன் பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் மிடுக்கான தோட்டம், எடுப்பான தோட்டத்தையும் பதவியும் கொடுத்து இந்த காலகட்டங்களில் நல்ல மனிதராய் பவனி வர வைக்க போகிறாங்க இந்த குரு பகவான், புதன் பகவான், சூரிய பகவான். பொதுவாகவே உபயராசிகளில் நான்காவது உபயராசி என்று அழைக்கப்படும் இந்த மீனராசி தான் விசேஷமானது. மீனத்தில் உறுப்ப நீர்நிலையில் வாழும் நவநாகரிகமான உலகை போன்றவரும், அடுக்கடுக்கான வண்ணப்பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட வீடு யோகத்தை போன்றவரும், மாடி வீடு கட்டி 7 மாடி கட்டி ராஜயோகம் வாழும் ராஜயோகம் போன்றவரும், பஞ்சுமத்தையில் பவனி வரும் ராஜயோகம் போன்றவர்களாம் இந்த பூரட்டாதியில் பிறந்த புதல யோகம் பெற்றவர்கள். அதனால்தான் மீனராசியில் பிறப்பவர் மிகவும் தனவான்கள் என்று நான் சொல்லுகிறேன். அந்த வழி இவர்கள் யோகம் பெற்றவர். இவர்கள் இந்த மீனராசிக்கார இந்த காலகட்டங்களில் அம்பிகை வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். சமயபுரத்தார் சென்று வழிபட்டு வரலாம், அல்லது லட்சுமி தேவியை சென்று வழிபட்டு வரலாம். எந்த அம்பிகை ஆலயம் சென்று வழிபடாரும் இவர்கள் பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தேனபிஷேகம் என்ற நீர்நிலைகளால் அபிஷேகம் பண்ணும் பொழுது அம்பிகையின் பரிபூர்ண அருள் கிடைத்து காமதேவின் உங்களுக்கு மிக பெரும் பொருள் கடாட்சியம் கிடைச்சி குபேர பகவானின் குருவருள் கிடைச்சி இந்த மாதம் முழுவதும் இந்த ஜூன் மாதத்திற்கு இவர்கள் வீடு கட்டக்கூடிய மிகப்பெரிய சுபச்செலவு, அரசாங்கங்களை ஆதரித்து மிகப்பெரிய தனவந்தர் பட்டியலில் இந்த 2025 ஜூன் 31க்குள் இந்த மீனராசிக்காரர் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.